நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் ஜெர்சியில் ஒரு கன்று மாடுங்க, அதுவும் கிடாரி கன்று மாடு. மாடு இரண்டாம் மீத்து மாடு தாங்க. மாடு ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுங்க. இந்த மாடு கன்று எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவைத்திறன், விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் மாட்டோட தகவல் அனைத்துமே நம்மளால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். மாடு வந்து ரெண்டாம் மீத்து, பல் வந்து கடைப்பல்னு சொல்லியிருக்காங்க. மாடு வந்து கன்று இன்றுச்சுங்க. கன்று இன்று இன்னையோட ஒரு 3 நாட்கள் ஆகுது அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படியே அழகான கிடாரி கன்று தான் இருக்குது. ஒரு 13-14 லிட்டர் ரெண்டு வேளையும் சேர்த்து கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சேலம் மாவட்டம் தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சேலத்து இருந்தால் தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்துடலாம். மடிக்கூச்சம் கிடையாது, கறவைக்கு கால் அணைக்க தேவை கிடையாது. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. அப்படின்னு தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருங்க, தொடர்பு கொள்ளுங்க. அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி நல்ல ஃபேட்டர்னஸ் கொடுக்கக்கூடிய மாடு தான். ஜெர்சி டைப்பில் நல்ல கலர் பேஜ் கொண்ட மாடு தான். தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு ரெண்டாம் மீத்து, கண்ணு வந்து கிடாரி கண்ணு போட்டிருக்குது. கண்ணு போட்டு 3 நாட்கள் ஆகுது. 13-14 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. அப்படி சேலம் மாவட்டம் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. சின்னதாக அட்வான்ஸ் மாதிரி போட்டிங்கன்னா கூட மாட்டை கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டு பேமெண்ட் வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு நல்லா தரமான பொருள், கறவையும் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். நல்லா ஃபேட்டர்னஸ் கொடுக்கக்கூடிய மாடு தான். அதனால் அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். நான் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி, ஏன் கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு வேளைக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட இண்டிவிஜுவலாக மாட்டை வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஃபுல் டீட்டெயில் நம்மளே கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி.